Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு ஈவினிங் snacks recipe எப்போ செய்யணும்னு நினச்சாலும் சரி சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்கிறதுக்காக நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நார்மலாக குக்கரில் கட் பண்ணி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். நல்லா அந்த உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக ரெண்டு விசில் மட்டும் விட்டுக்கோங்க, ரொம்ப குழைய வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா மசிச்ச உருளைக்கிழங்கோட ஒரு பெரிய கேரட் வந்து நல்லா துருவி சேர்த்துக்கலாம். துருவினதுக்கப்புறம் ஒரு இந்த மாதிரி ஒரு அரை கப் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவு பீன்ஸ் பொடிசாக கட் பண்ணது, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துருவினது, கால் கப் அளவு கொத்தமல்லி இலை பொடிசாக நறுக்கினது, உப்பு தேவையான அளவு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். மற்றபடி இதில் உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பிசைஞ்சாச்சு. இது கூட பைண்டிங்காக மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு போட்டு திரும்பவும் நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் உருளைக்கிழங்கு மசாலா கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். ஈரப்பதம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த கடலை மாவு நம்ம சேர்க்குறோம். இப்போ சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவு மைதா மாவு போட்டுக்கோங்க. மைதா மாவு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு வச்சும் செய்யலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா பிசை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெலாம் எப்படி பிசைவோமோ அதே மாதிரி கொஞ்சம் இறுக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்ச மாவில் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் இல்லைனா நெய் சேர்த்து திரும்பவும் நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திரும்பவும் நல்லா அதை பிசைஞ்சிட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு தேவையில்லை. மாவு செட் ஆகிறதுக்காக ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஊறின மாவை திரும்பவும் எடுத்து நல்லா ஒரு தடவை பிசைஞ்சிட்டு இதை மூணாக டிவைட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவு மட்டும் மைதா மாவு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே உருட்டி எடுத்து அந்த மாவை வந்து நல்லா தேய்ச்சிக்கலாம். அடியில் கொஞ்சமாக மாவு போட்டுக்கோங்க. நல்லா மேலே கீழே இந்த மாதிரி மாவு தடவிட்டு நல்லா மெல்லிசாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து நல்லா மெல்லிசாக தேய்க்க முடியுமோ தேய்ச்சிக்கோங்க. மாவு போட்டு தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் மாவு நெளி நெளின்னு பிசைஞ்சிட்டிங்கனாலும் உங்களுக்கு தேய்க்கிறது கஷ்டமாக இருக்கும். அதான் நான் முதலே பிசையும் போதே நல்லா சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி கொஞ்சம் இறுக்கமாக பிசைஞ்சுக்கணும்னு சொன்னேன். இப்போ நம்ம தேய்ச்சி அந்த மாவை இந்த மாதிரி ஷீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று போல் கட் பண்ணி எடுத்ததும் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு மசாலாவை இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி நல்லா கொஞ்சம் சிலிண்டர் ஷேப்பில் செஞ்சு ஒரு கார்னரில் வச்சு இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். கடைசியாக வந்து கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிற அந்த மைதா மாவு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொன்றிலையும் நடுவில் உருளைக்கிழங்கு மசாலா வச்சு இந்த மாதிரி ஒரு கார்னர்லேருந்து சுருட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மட்டும் மைதா மாவு இந்த கார்னரில் போட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே இதே மாதிரி செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். ரொம்ப எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணணும் தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு பாதி மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஃப்ரை பண்ணாலே போதும். உள்ளே சேர்த்துட்டு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம இதை திருப்பி விடலாம். எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் திருப்பி திருப்பி விட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு தீ வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காமல் லோ ஃப்ளேம்லேயும் வைக்காமல் கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க.
திரும்பவும் நம்ம இதை திருப்பி போடலாம். நல்லா எல்லா பக்கமும் ஒன்று போல் திருப்பி திருப்பி விட்டு நல்லா கலர் மாறி வந்ததும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் தான் டைம் எடுக்கும். அதே மாதிரி ஒரே மாதிரியே மொத்தமாக சேர்த்து பொரிச்சிடாமல் ரெண்டு பேட்ச் இல்லை மூணு பேட்ச் அந்த மாதிரி பிரித்து பொரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். ஒரு பேட்சை சுட்டு எடுத்துகிட்டு திரும்பவும் ரெண்டாவது பேட்சை போடும்போது எண்ணெய் திரும்பவும் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு தீ மீடியமில் மாற்றிட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்து பொரிஞ்சு வந்துடும். நம்ம அதை சூப்பராக டீ டைம் ஸ்நாக்ஸாக சர்வ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.